கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் உள்ள தரித்திரம் எல்லாமே மாறும்.
Hello friends, praise the Lord. இந்த மாதத்துக்கான கர்த்தருடைய ரேமா வார்த்தை பார்க்கலாம். சிலுவை பற்ற உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனா இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பாருங்க. கெட்டு போறவனுக்கு அது பைத்தியமா இருக்குமா? என்னடா அது பைத்தியக்காரத்தனமா சொல்றாங்கன்னா, சிலுவையில இருக்கிற இயேசுவை பார்த்துட்டு, ஏ இந்த இயேசு கடவுள்னா அவரே காப்பாத்த தெரியல, அவர் நம்மளை காப்பாத்த போறா அப்படின்னு அவன் பைத்தியக்காரமா நினைக்கிறான். ஆனா உண்மையில விசுவாசிக்கிறவன் இவரு தான் என் பாவத்தை சுமந்தனால இன்னைக்கு என் வாழ்க்கை மாறிச்சிருக்கான அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகுது, அவனுக்குள்ள தேவ பலன் உண்டாகுது. பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும், இயேசு சிலுவையில இருக்கும்போது ரெண்டு கள்ளர்கள் இருக்கான். அதுல ஒரு கள்ளர் சொல்றான், நீங்க உண்மையில கிறிஸ்துவானா உங்களையும் என்னையும் ரட்சிங்க அப்படின்னு நக்கல் பண்றான். உன்னை பக்கத்துல சொல்றான், நீ அப்படிலாம் பேசாத, நீ நானும் செஞ்ச பாவத்துக்கு தான் தண்டனை அனுபவிச்சிருக்கோம், ஆனா இவர் ஒண்ணுமே செய்யாதவரு அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே இன்றைக்கு உங்களுடைய ராஜ்யத்துல என்ன நினைச்சிடணும். உடனே இயேசு சொல்றாரு, இன்றைக்கு என்னோடு நீ பரதேசில இருப்பான்ட்டு. இதுதாங்க சிலுவை. அவன் எவ்வளவு பெரிய பாவியானாலும் இயேசு விசுவாச்சோன்னா உடனே அவன் பாவத்தை மன்னிக்கிற மாத்திர இன்னைக்கு என்னோட நீ இருப்பன்றார், என்னோட இருப்ப, என்னோட. இதுதான் சிலுவை. சிலுவை பாவத்தை சாபத்தை மன்னிக்கிறது மாத்திரம் இல்ல, அவர் தரித்திரரானது உன்னை ஐஸ்வர்யமாக்க. சிலுவை உன்னைய ஐஸ்வர்யனா மாத்தும். சிலுவை உன்னுடைய வியாதியை சுமந்து தீர்த்ததா இருக்கிறது. சிலுவை உன் வாழ்க்கையை மாற்றுகிறதா இருக்கு. சிலுவை உனக்கான ஆசீர்வாதமா இருக்கிறது. நிறைய பேருக்கு சிலுவை பற்ற உபதேசம் பைத்தியமா இருக்கு. ஆனா யாரெல்லாம் விசுவாசிக்கிறான் அவங்களுக்கு தேவ பலனா இருக்கு. அது எப்படியாப்பட்ட பலனா இருக்குன்னா, ஆசீர்வாதத்துக்கான தேவ பலனா இருக்கு, குணமாக்குகிற தேவனுடைய பலனா இருக்கு, உன் வாழ்க்கையை மாற்றுகிற தேவ பலனா இருக்கு, உன் தரித்திரத்தை மாற்றுகிற தேவ பலனா இருக்குங்க. பாருங்க, சிலுவை எதற்கு அடையாளமா இருக்குன்னா, அது ஒரு சாபத்திற்கான அடையாளம். கலாத்தியர்ல எப்படி இருக்குன்னா, மரத்தில் தூக்கிடப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் இருக்கு. அப்பனா அந்த சிலுவை வந்து ஒரு சாபத்துக்கான அடையாளம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த சிலுவை வந்து ஒரு புனிதமாய் எல்லா இடத்திலும் பாக்குறதுக்கு ஒரே ஒரு காரணம், அது இயேசு சுமந்ததனால் அந்த சாபத்தை கூட அவர் ஆசீர்வாதமா மாத்திட்டாரு. அப்படின்னா பாருங்க, ஒரு சாதாரண சாபமான ஒரு சிலுவையை கூட இயேசு சுமந்தனால் அது ஆசீர்வாதம் மாறுகிறது என்றால், இன்றைக்கு நீங்கள் இயேசுவை விசுவாசிப்பீர்கள் என்றால் உங்க பாவத்தை மாத்திரமல்ல, உங்க சாபத்தை மாத்திரமல்ல, உங்க தரித்திரத்தை மாத்திரமல்ல, உங்க வியாதியை மாத்திர, எல்லாவற்றையும் மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிற தேவனா இருப்பார். நீங்க எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. ஆனா எப்ப அந்த இயேசுவின் சிலுவையை நம்புறீங்களோ, எஸ் எனக்காக எனக்காக அவர் சுமந்து தீர்த்துட்டான்னு நம்புறீங்களோ, அப்பவே உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிந்துட்ட. இனி ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியான புது சிருஷ்டிக்குள்ள புது வாழ்க்கைக்குள்ள நீங்க போவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.